Sixty-eight, sixty-nine, seventy, seventy-one, seventy-two, seventy-three, fifty-two, fifty-three, fifty-four, fifty-four, fifty-five, fifty.
Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எப்பவுமே பூஜா vlog நான் போட்டுட்ருக்கேன் இல்லையா? இன்றைக்கி saturday saturday ஆடி பெருக்கு, இன்றைக்கி மூணாம் தேதி. ஸோ இன்றைக்கி எடுத்த vlog உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் காலையில் வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டுட்டு வந்தாச்சு. ஸோ இந்த டே எப்படி இருக்கும் எனக்கு? பசங்க பார்த்திங்கன்னா பாப்பா மட்டும் ஸ்கூல் போயிட்டா, தம்பி என் கூட தான் இருப்பான். அப்போ சாட்டர்டேயில் என் ஹஸ்பண்ட்க்கு லீவ்னா வீட்டில் இருப்பாங்க, இல்லை ஆஃபீஸ் போயிடுவாங்க. ஸோ லன்ச்சு இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் லேட்டாக செய்வேன். காலையில் டிஃபன் மட்டும் ஏதாவது செஞ்சு முடிச்சிருவேன். முடிச்சுட்டு இப்படி தான் என்னோடய டே ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த saturday vlog கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க மாதிரி நான் வந்து ஷூட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாருக்குமே எப்படி வேலை இருக்குமோ, எனக்கு எப்படி வேலை இருக்கும், நான் அதை எப்படிலாம் பண்ணுறேன், நான் எப்படி பூஜை பண்ணுறேன் அப்படின்றத ஒரு சின்ன விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்ஸ் வச்சுருந்தாலுமே நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன், நான் எப்படி பூஜை பண்ணுறேன்றதை ஒரு சின்ன தகவலாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ எப்போவுமே வந்து வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை மட்டும் ஹேர் வாஷ் பண்ணுவேன். சில டைம் வந்து இப்போ ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, மாதத்தில் பௌர்ணமி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாட்களில் தலைக்கு குளிச்சுட்டு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லதுன்றனால தலை குளிப்பேன். குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டு தான் எந்த வேலையாக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுவேனே. சாப்பிட்டு தான் பூஜையுமே பண்ணுவேன். இந்த விரதம் இருக்கிறது அப்படிலாம் நான் உடம்ப வருத்திக்கிட்டு எதுவுமே பண்ண மாட்டேன். நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளால் எல்லா வேலையுமே செய்ய முடியும். ஸோ ஃபாஸ்டிங் இருக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குன்னா நம்ம கடவுள்கிட்ட ஃபாஸ்டிங் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சாப்பிட்டு பொறுமையாக பூஜை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படி தான் நான் நினைப்பேன். ஸோ எப்போவுமே தலைக்கெலாம் குளிச்சுட்டு சாமிக்கிட்ட ப்ரே பண்ணி பொட்டுலாம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு என் வேலையை செய்வேன்.
அப்புறம் தலை பண்ணி
இதுக்கப்புறம் வாங்க என்னெல்லாம் செய்கிறேன், இன்றைக்கி என்ன மாதிரி saturday வந்து பூஜை பண்ணுவேன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். saturday ஆனால் பெருமாளுக்காக நான் விளக்கேற்றி சாமிலாம் கும்பிடுவேன். என்ன பெருசாக பூ போட்டு விளக்கேற்றி பத்தி ஏற்றிட்டு துளசி எடுத்துகிட்டு போயிட்டு வைப்பேன். இவ்வளோதான். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேனே. ஸோ ஃபஸ்ட்டு சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பால் காலையிலே காய்ச்சிடுவோம் இல்லையா? ஸோ அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாதான் ஏடு நமக்கு ஃபார்ம் ஆகும். அதை வச்சு தான் நான் நெய் மாதத்தில் ஒரு நாள் இந்த நெய்யெல்லாம் காய்ச்சறதுக்காக அந்த ஏடெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி வைப்பேன். அதுக்காக பால்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி இந்த பூஜை ரூமில் இருக்கிற பூக்கள்லாம் டெய்லியுமே நான் எடுத்து போட்டுருவேன். இன்றைக்கி பூஜை பண்ணுறேன் வெள்ளிக்கிழமை அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பூஜை பண்ண பூக்கள், சாம் அந்த சாம்பிராணிலாம் ஏற்றுறோம் இல்லையா, அந்த சாம்பல், இது எல்லாத்தையும் ஒரு கவரில் கலெக்ட் பண்ணி அந்த கவரை எடுத்துகிட்டு போயிட்டு கால் படாத இடத்துல உரமாக போட்டுருவேன், இல்லை தண்ணியில் போட்டுருவேன். ஸோ இப்படி தான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுறது. நான் பெருக்கும் போது இதெல்லாம் அப்படியே தள்ளிட்டு பெருக்கிட்டுலாம் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது கால் படக்கூடாது, யாரும் மெரிக்கக்கூடாதுன்றதுனால இந்த சாம்பல் இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு உரமாக போட்டுருணும். எப்போவுமே பூ இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் காஞ்சு போன பூவோட கடவுள்கிட்ட இருக்கக்கூடாது சொல்லுவாங்க. அதனால் பஞ்சபாத்திரத்துலேயும் நீர் மாற்றி வச்சுட்டு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒன்று வைப்பேன். இருக்கிற நெய்வேத்தியமாக வச்சதை எடுத்து பசங்களுக்கு கொடுத்துருவேன் எப்போவுமே.
ஸோ இப்படி தான் பூக்கள் வீட்டில் இருந்தால் போடுவேன், இல்லை வெளியே போய் பறிச்சுட்டு வந்து அரளிப்பூ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பூ போட்டு வச்சுட்டு விளக்கேற்றிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த பூவெல்லாம் எடுத்து கவரில் போட்டுட்டு வீட்டெல்லாம் க்ளீனாக பெருக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருக்கிட்டு இன்றைக்கி ஏன் மாப் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கோயில் நம்ம ஊர் எல்லையத்தம்மன் கோவிலில் விசேஷம், அதனால கோயிலில் திருவிழாவாக இருக்குது. நேற்றே பால் குடம்லாம் போச்சு. ஸோ இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு கும்பிட்டுட்டு வந்துடலாம். ஞாயிற்றுக்கிழமை வந்து நமக்கு எப்போவுமே நான்வெஜ் எல்லாம் சில டைம் செய்வோம். ஆனால் இந்த வாரம் பார்த்திங்கன்னா அமாவாசை வந்துடுச்சு, அதனால் நாங்கள் செய்ய மாட்டோம். இருந்தாலும் சண்டேஸில் வெளியே போனால் கூட்டமாக இருக்கும் அப்படின்றனால சுற்றி போடுவாங்க நிறைய பகல் டைம்ன்றனால நான் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போக மாட்டேன். இன்றைக்கே கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மூணு நாளுமே அங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும். மதியம் அன்னதானம்லேருந்து எல்லாமே பண்ணுவாங்க. சாமிக்கு வந்து அந்த டெக்கரேஷன் பண்ணிவிட்டு அந்த கரகோலாம் வரும், இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஸோ அந்த மாதிரி தான் ஊர் திருவிழானா எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக கோயிலுக்கு போனதுக்கப்புறம் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஊரில் எப்படி திருவிழா நடக்குதுன்னு இதுதான் நானே ஃபஸ்ட் டைம் போக போகிறேன். என் பையன் வீட்டில் இருந்தானா இந்த சொப்பை டாய்ஸ் இதெல்லாம் கொட்டி விளையாட்டு இருப்பான். டிவி அவனுக்காக தான் ஓடணும், நம்மளாம் வைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் சாமி பாட்டு வச்சுக்கிறேன்டா சொல்லி அவன்கிட்ட பர்மிஷன் கேட்டு டிவி வச்சுருக்கேன். அவன் தான் பார்க்கணும், நம்மளாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவான். அதே மாதிரி அந்த சொப்பெல்லாம் எடுத்தும் வைக்க மாட்டான். பெருக்கிறேன் எழுந்துக்கோனாலும் எழுந்துக்க மாட்டான். ஸோ அவனை அவனை இருக்கிற இடத்த மட்டும் விட்டுட்டு மற்ற இடத்தெல்லாம் பெருக்கி துடைக்கணும். இன்றைக்கி ஏன் துடைக்கிறேன்னா, எப்போவுமே இந்த மாதிரி விளக்கேற்றுறேன், பூஜை பண்ணுறேன், நல்ல நாள்லலாம் கண்டிப்பாக தொடச்சிட்டு கோயிலுக்கெலாம் போகிறோம் இல்லையா, அதனால் வீட்டெல்லாம் தொடச்சிட்டு விளக்கேற்றிட்டு போகலாம் அப்படின்னு நான் நினைப்பேன். அதனால தான் துடைக்கிறேன். மோஸ்ட்லி வந்து வியாழக்கிழமை துடைப்பேன், இல்லைனா திங்கக்கிழமை. ஏன்னா செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுறோன்னா திங்கக்கிழமை துடைக்கணும், வியாழக்கிழமைனா வெள்ளிக்கிழமை விளக்கேற்றுவோம். சனிக்கிழமையும் துடைக்கலாம், ஞாயிற்றுக்கிழமையும் துடைக்கலாம். எனக்கு எப்போ தோணுதோ அப்போல்லாம் வீட்டை மாப் போட்டுருவேன். நான் மட்டும் மாப் போட மாட்டேன், என் பையனை வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவான், என் பொண்ணும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ரெண்டு பேருமே ரெண்டு மாப் வச்சுருக்கோம். ஸோ அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கொடுத்துட்டா ஒருத்தர் ஹாலு ஒருத்தர் கிச்சனு அப்படின்னு ஸ்ப்ளிட் பண்ணி தொடச்சி கொடுத்துருவாங்க. இப்படி தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பாதி வந்து அவங்க தொடச்சி கொடுத்துருவாங்க, மீதி இருக்க இடத்த மட்டும் நான் கிளியராக தொடச்சி விட்ருவேன். இப்படி பெருக்கும்போது அந்த குப்பையெல்லாம் வந்து க்ளீனாக மண்ணு கிண்ணு இல்லாமல் உள்பக்கமாக தள்ளி வாரிடணும் சொல்லுவாங்க. ஏன்னா வாசப்படியில் எல்லாத்தையும் தள்ளி விடக்கூடாதுன்றனால ஒரு க்ளீனாக மண் இல்லாமல் அள்ளிட்டு அதுக்கப்புறமா மாப் போட்டோம்னா வீடு ரொம்ப க்ளீனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாப் போடுறேன். நான் எப்படி போடுவேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நீம் லிக்விட் தான், அதாவது வேப்பில் இருக்கிற அந்த மருந்து தான். ஏன்னா பூச்சி போட்டுலாம் வராதுன்னு சொல்லிட்டு இதை தான் எப்போவுமே வாங்கிட்டு வருவேன் சூப்பர் மார்க்கெட்டில். வாங்கிட்டு வந்து இதை கொஞ்சம் தண்ணியில் கலந்துட்டு அந்த தண்ணியை ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவேன். அதுக்கப்புறமா மாப் போட்டு விட்டுருவேன். ஏன்னா நாங்கள் அதிகமாக துடைக்கிறதுனால கொள்றதுனால வீடு ஃபுல்லாக முழுக்க முடியாது, டைல்ஸ் வேறு ரொம்ப வழுக்கிடுமா. ஸோ அதனால் இது மாதிரி தண்ணியை ஃபுல்லாக ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் மாப் க்ளீனாக போட்டோம்னா சீக்கிரமாகவும் காஞ்சிடும், க்ளீனாகவும் இருக்கும். இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணுறது. உங்களுக்கு இது தேவைப்பட்டால் நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படியே நம்ம பண்ணாலே க்ளீனாக இருக்கும். பூஜை ரூம் ஹால் வரைக்கும் இன்றைக்கி துடைக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா பெட்ரூம்லாம் அவ்வளோவா நம்ம போக மாட்டோம், வர மாட்டோம். இவன் வந்து நான் துடைக்கிறேம்மான்னு சொல்லிட்டு அவன் தான் துடைப்பான். சூப்பராக தொடச்சி கொடுப்பான். எனக்கு ஹெல்ப்லாம் பண்ணுறதுக்கே என் பசங்க தான் எனக்கு. ஸோ அவனே வீடு ஃபுல்லாக தொடச்சிட்டானா மீதி எங்கெல்லாம் தண்ணியாக இருக்கோ அந்த இடம் வரைக்கும் நான் தொடச்சிருவேன்.
ஸோ இதுக்கப்புறம் இவனுக்கு ஸ்கூல் இருந்ததுன்னா என்ன பண்ணுவேன் காலையிலலாம் கேட்டிங்கன்னா, காலையில் சீக்கிரமாக ஆறு மணிக்கெலாம் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு டிஃபன் சமையல் ரெண்டுமே முடிச்சிருவேன். பசங்க எட்டு மணிக்கு கிளம்புவாங்க, அவர் எட்டரை மணிக்கெலாம் கிளம்பிடுவார். ஸோ இவங்கெல்லாம் கிளம்பினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த வீடு பெருக்கிறது, வீடு துடைக்கிறது, பூஜை பண்ணுறது, துணியெல்லாம் மிஷின்லேருந்து எடுத்துகிட்டு போய் காய போடுறது, இந்த மாதிரி வேலை வந்து ரொட்டீன் மாறும். saturday வந்து என்னோடய ரொட்டீன் மாறும், சண்டேவும் என்னோடய ஒர்க் மாறும். மற்ற டைம் இருக்கிறதுக்கும் சண்டேவும் கொஞ்சம் சமையல் வேலையை வந்து கொஞ்சம் லேட்டாக செய்யலாம் அப்படின்னு நினைப்பேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ இது போல் அவன் கொஞ்சம் தொடச்சிட்டானா எங்கெல்லாம் தண்ணியாக இருக்கோ அந்த இடம் வரைக்கும் நான் தொடச்சி முடிச்சிருவேன். அதுக்கே அவன் என்கிட்ட சண்டை போட்டே இருந்தான், நீ துடைக்கிறேன் என்கிட்ட கொடுக்கவே மாட்டேறமா, இனிமேல் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணவே மாட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சண்டை போட்டுன்னு இருப்பான். அவன் போய் விளையாடுனாலும் விளையாட மாட்டான், என் கூடவே தான் உலாத்துவான். பார்த்துட்டே இருங்களேன், நான் பூஜை பண்ணும் போதே என் கூடவே தான் இருப்பானே. போடான்னு சொன்னால் கோச்சிக்குவான், அழுவான். அதனால என்ன பண்ணுவேன், சரிடா இந்தாடா நீயே தொடரா, என்ன தொடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். நீயே தொடரானா கோச்சிக்கிட்டு போயிட்டான். வாடா வாடான்னு கூப்பிட்டா கூட வரவே இல்லை. நீ தொடரா, இந்த பக்கம்லாம் தொடரா, ஃபுல்லானா தொடைக்க மாட்டேன்ட்டான். அப்புறம் அவன்கிட்ட சமாதானம் பண்ணிட்டேன். சீக்கிரம் தொட, தொடடா தொடடா, டைம் ஆகுது. இப்போ வீடு ஃபுல்லாக மாப் போட்டு க்ளீன் பண்ணிட்டேன். வாசல்லாம் காலையிலே கழுவி கோலம் போட்டாச்சு. இதுக்கப்புறம் கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த துணி வெயிலே காலையிலே துணி எடுத்துகிட்டு போய் சீக்கிரமாக மாடியில் போட்டுட்டு வந்துட்டோம்னா கொஞ்சம் மதியானத்துக்குள்ளே வெயிலில் நல்லா காஞ்சிடும், எடுத்து வச்சுருவேன். அதுக்காக இப்போ துணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு காய போடுறேன். இது எல்லாரும் செய்கிற அதே வேலை தான். பட் இன்றைக்கி டே என்னோடய விலாகாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறதுனால இன்றைக்கி இதெல்லாம் நான் காட்டியிருக்கேன். ஸோ என்னோடய saturday ஆனால் என்னோடய vlogல எப்படி போகும், என்னோடய டே எப்படி இருக்கும், எப்போவுமே உங்கள் பூஜை vlog தானே போடுறாங்க, இவங்களுடைய மற்ற வேலைகள் மற்ற vlog எப்படி இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்காக ஷூட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ மேலே போயிட்டு வெயில் நல்லா இருக்கும் போதே நம்ம துணி போட்டால் சீக்கிரமாகவும் காஞ்சிரும். யூனிஃபார்ம்லாம் வெளுத்து போயிடும்னுவாங்க இல்லையா, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடணுன்றதுக்காக தான் சீக்கிரமாக காய போட்டு வந்து மற்ற வேலையெல்லாம் செய்வேன். நம்ம மற்ற வேலையை முடிக்கிறதுக்குள்ளேயே இந்த துணியெல்லாம் காஞ்சிரும். அதுக்கப்புறம் போய் கூட எடுத்துகிட்டு வந்து மடித்து கூட வச்சிடலாம். அதெல்லாம் பிளான் பண்ணிட்டு தான் நான் வந்து செய்வேன். இந்த வேலையை போய் செஞ்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே துணியெல்லாம் காய போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய போட்டுட்ருக்கோம். இங்கே வந்து இந்த கொடிங்களில் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ஷட்ரு கீழே கொஞ்சம் இருக்கும். மழை வந்து அப்படியே கீழே ஷட்ரு கீழே எல்லாத்தையும் தள்ளி கூட விட்டுட்டு வந்துடலாம். அதனால மேலே வந்து எங்கள் மாமியார்லாம் இருக்கிறதுனால ஒரு எமர்ஜென்சினா அப்படியே எடுத்து வச்சுருவாங்க. அதனால் போயிட்டு காய போட்டு வந்துட்டா ஒரு பெரிய வேலை முடிஞ்சிடும் நமக்கு. குட்டி குட்டி துணி அந்த மாதிரி சாக்ஸு அதெல்லாம் கீழேயே காய போட்டுருவேன். பெரிய துணி மட்டும் கொஞ்சம் மேலே காய போட்டுருவேன். என்னடா இதெல்லாம் எல்லாரும் செல் சொல்கிற வேலை தான், நீங்கள் ஒன்றும் புதுசாக ஒன்றும் செய்யலையே அப்படின்னு நினைப்பீங்க. புதுசாலாம் இல்லை, எல்லா பெண்களுக்கும் வீட்டில் இருக்கிற வேலை தான் பெரிய வேலை. டெய்லி துணி டெய்லி வாஷ் பண்ணிவிட்டோம். அதேமாதிரி டெய்லி பாத்திரம் நம்ம சமைக்கிறோம் இல்லையா, அதை டெய்லி வாஷ் பண்ணி வச்சிடணும். ஸோ எதையுமே சேர்த்து சேர்த்து வைக்கக்கூடாது. அந்த வீட்டில் வந்து கொசு சேரும், பூச்சி தொல்லை அதிகமாகும். அதேமாதிரி வீட்டில் வந்து அந்த நெகட்டிவ் வைப்ஸ் வந்து சேரும். அந்த துணியை ஒதுக்கி வைக்கிறது கொள்வது. நான் டெய்லி துணியை டெய்லி வாஷ் பண்ணிடுவேன். ஏன்னா என் பசங்க யூனிஃபார்ம்லேருந்து மற்ற ட்ரெஸ் வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறையவே துணி ஆகுறதுன்னு நாங்கள் நாலு பேர் ட்ரெஸ்ஸுமே பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவோமா, ஸோ எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிடுவேன். கீழே வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம வீட்டு வாசல் என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு எலுமிச்சை மரம் மேலே வரைக்கும் வந்துருச்சு. ஸோ மாடியிலேருந்தே நம்ம எலுமிச்சை பறிச்சுக்கிற அளவுக்கு அது ஹைட்டாக வளர்ந்துருச்சு. கீழே வந்து ரைட் ஹேண்ட் சைடு துளசி மாடம் வச்சுருக்கேன். வடக்கு பார்த்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் வந்து அந்த சாமந்தி பூக்கள் அதெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வந்துட்டேன்னா எனக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற எண்ணம் இல்லை. ஒர்க்கை முடிச்சுட்டு தான் நான் எப்போவுமே ரெஸ்ட் எடுப்பேன். ஸோ இப்போ பூஜை வேலையை செஞ்சுடுவேன். சாமிக்கு போயிட்டு பூவெல்லாம் போட்டு விளக்கேற்றி அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு திராட்சை கற்கண்டு அது போல் வச்சுட்டு பஞ்சபாத்திரத்தில் நீர் மாற்றி வச்சுட்டு சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற எந்த வேலையாக இருந்தாலும் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இது என்னுடைய ரெகுலர் செவ்வாய் வெள்ளி சனிக்கிழமை. இது மட்டும் இல்லை, கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி, மற்ற நாட்கள் விசேஷ நாட்கள்லையும் கண்டிப்பாக பூஜை பண்ணிவிடுவேன். ஸோ பூஜை ரூம் எப்போவுமே மங்களகரமாக வச்சுக்கணும்னு நினைப்பேன். வாசனையாக இருக்கும். பூஜை ரூம் வந்து கிச்சனில் தான் இருக்குது. அதனால் கிச்சனுமே சுத்தமாக வச்சுக்கணுன்றதுனால கிச்சன் மேடையெல்லாம் க்ளீன் பண்ணி கோலம் போட்டு அந்த அடுப்படிக்கெலாம் வந்து வெள்ளிக்கிழமைனா மங்களகரமாக வச்சு விளக்கேற்றுவேன். ஸோ நிறைய பேர் இந்த vlogலாம் பார்த்துருப்பீங்க. என்னோடய டே எப்படி இருக்கும்னா இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். புதுசாக உங்களுக்காக இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணி போட்டிருக்கேன். இது வரைக்கும் நான் இப்படிலாம் எடுத்து போட்டது கிடையாது. எப்போவுமே பூஜா vlog தான் என்னோட இதில் நீங்கள் பார்ப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். ஸோ தீர்த்தம் வைக்கிறோம் அப்படின்னா பெருமாளுக்கு வந்து துளசி தீர்த்தம் தான் வைக்கணும். அது ரொம்ப உகந்தது, அது உடம்புக்குமே நல்லதுன்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நான் கொடுப்பேன். ஏலக்காய், துளசி, கிராம்பு, பச்சை கற்பூரம் போட்டு வைப்பேன். எப்போவுமே இப்படி தான் வைப்பேன். ஒரு சில டைம் கொஞ்சம் பூக்கள் போட்டு வைப்பேன், எதுவுமே கிடைக்கல அப்படின்ற பொழுது. ஸோ பூவெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக மாற்றி போட்டாச்சு. திருசல் மாற்றி விளக்கேற்றுவீங்களா கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் நான் விளக்கேற்றினேன். ஸோ அதனால் சனிக்கிழமை திரும்பவும் விளக்கேற்றுறதுனால திருசல் மாற்ற மாட்டேன். இதே அடுத்த வாரம் அப்படி விளக்கேற்றுறேன்னா திருசல் மாற்றி விளக்கேற்றுவேன். ஸோ இப்போ இருக்கிற திருசல்லே விளக்கெல்லாம் ஏற்றி கொஞ்ச நேரம் தான் விளக்கு எரிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம அதை சரி பண்ணிவிட்டு நம்ம வேலையை பார்க்க போயிடுவோம். அதனால் அதே திருசல் அதே எண்ணெய் இருக்கும். எண்ணெய் பத்தலைன்னா எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு சாம்பிராணி, வேப்பிலை, பூக்கள் இதெல்லாம் போட்டு ஃப்ரெஷ்ஷாக பூஜை பண்ணி சாமி கும்பிட்டுருவேன். இப்படி தான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுறது. ஸோ இந்த வேலை எல்லாமே நமக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு நடுவில் வந்து பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, பசங்க வந்ததும் அவங்கள ரெடி பண்ணுறது, அவங்கள பார்த்துக்கிறது, இந்த மாதிரி வேலையும் எனக்கு இருக்கும். ஸோ இதுதான் நம்மளுடைய ரெகுலர் டியூட்டி. பெண்கள்னாலே வீட்டில் ஃபஸ்ட்டு மங்களகரமாக வீட்டை வச்சுக்கினாலே மற்ற எல்லா விஷயமும் நமக்கு நல்லா நடக்கும்வாங்க. ஸோ இந்த பூஜை பண்ணுறது எல்லாமே எனக்கு ரெகுலர் ரொட்டீன் ஒர்க் தான். அது இல்லாமல் மாதத்தில் ஒரு நாள் வந்து இந்த கிச்சன்லாம் க்ளீன் பண்ணுறது, ஹாலை க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைலாம் செஞ்சுக்குவேன். எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அலாட் பண்ணி செஞ்சு க்ளீன் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ அப்பப்போ மளிகை சாமான் ஃபில் பண்ணுறது இதெல்லாம் நான் உங்கள் சின்ன சின்னதாக வீடியோஸில் காமிச்சிருக்கேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மந்த்லி ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த டப்பாலாம் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு தேவையானது வரைக்கும் கொட்டி வச்சுக்குவேன். ஸோ இப்படி தான் எப்போவுமே நான் பண்ணுறது, ஃபாலோ பண்ணுறது. கண்டிப்பாக விளக்கு ஏற்றினோம்னா பத்தி கண்டிப்பாக ஏற்றணும், அந்த இடம் வாசனையாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ விளக்கு மட்டும் ஏற்றிட்டு போகக்கூடாது. பூ போடுறோன்னா விளக்கு ஏற்றணும், விளக்கு ஏற்றினோன்னா பத்தி சாம்பிராணி ஏதாவது ஒன்று ஏற்றி காமிச்சு சாமிக்கு நிறைவு பண்ணிட்டு தான் நம்ம வந்து போகணுன்னு சொல்லுவாங்க. அரைகுறையாக செய்யக்கூடாது, அப்படி இல்லைன்னா செய்யாமல் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ இப்படி தான் வந்து பூஜை பண்ணுறது. இவன் எப்போவுமே பூஜை பண்ணால் வந்து அந்த ஊதுபத்திலாம் நான் காட்டுறேம்மா அப்படின்னு சொல்லுவான். ஸோ அவன் காட்டலன்னா அதுக்காகவும் அழுவான்னு சொல்லிட்டு அவனை காட்ட சொன்னேன். நல்ல நல்ல விஷயத்த நம்ம பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்பொழுது அவங்களுமே எல்லாத்தையும் தானாகவே எடுத்து செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி அம்மா வந்து பூஜை பண்ணுறாங்க, சாமி கும்பிட்றாங்க, வீடு துடைக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்கன்றதையும் பசங்க பார்க்கும்போது நான் ஹெல்ப் பண்ணுறேம்மா. என் பொண்ணாக இருந்தாலும்னா அந்த பொட்டு வச்சு கொடுப்பா, சாமிக்கு கோலம் போட ஹெல்ப் பண்ணுவா, கலர் பொடி கொடுப்பா, இதெல்லாம் ஹெல்ப் பண்ணுவா. ஸோ இந்த போல் நம்ம எப்போவுமே சாட்டர்டேவும் நம்ம வீட்டில் இந்த மாதிரி தான் பூஜை பண்ணுறதுன்றது என்னுடைய வழக்கம். அதை நான் மாற்றிக்கல. இன்றைக்கி ஆடி பெருக்குன்றதுனால நீர், தண்ணி தான் உலகத்தில் ரொம்ப மிக முக்கியமான. தண்ணி இல்லைன்னா ஒரு நாள் கூட நம்மளால் இருக்க முடியாது. எல்லா விஷயத்துக்குமே தண்ணி தான் தேவைப்படும். ஒரு சாப்பிட்றதா இருந்தாலும், ஒரு மற்ற விஷயத்துக்காக இருந்தாலும், பாத்திரம் வாஷ் பண்ணணும், துணி வாஷ் பண்ணணும், குளிக்கணும், எல்லாத்துக்குமே. இன்றைக்கி வந்து அந்த நீர்நிலைகள்லாம் பூஜை நிறையவே பூஜை பண்ணுவாங்க. ஆற்றங்கரையெல்லாம் போயிட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணி அகல்லாம் இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு போய் அந்த தண்ணியிலலாம் விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வேண்டுதலை வந்து வச்சுட்டு வந்தால் ரொம்ப நல்லது. மகாலட்சுமியே நீர் ரூபத்தில் தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணுற வீட்டில் மகாலட்சுமி வரமாட்டான்னு சொல்லுவாங்க. அதனால் தண்ணியை வந்து சிக்கனமாக பயன்படுத்தணும். அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இன்றைக்கி நம்ம பூஜை பண்ணலாம் டேப்புக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நல்லா தொடச்சி வாஷ் பண்ணிவிட்டு சிங்க்கெல்லாம் க்ளீனாக பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சுட்டு அதுக்கு ஒரு தீபார்த்தனை காமிச்சோம். ஏன்னா இந்த உலகத்துலேயே மிக முக்கியமான ஒரு விஷயம்னா அது தண்ணி தான். தண்ணி இல்லாமல் யாராலையும் இருக்க முடியாது. ஒரு நாள் நம்ம வீட்டில் மோட்ரு ரிப்பேர்னா கூட தண்ணி இல்லைன்னா எவ்வளோ கஷ்டப்படுவோம் நம்ம. அதனால் நம்ம பூஜைலாம் போடும்போது கூட இந்த மோட்டருக்கெலாம் பூஜை போடுவோம், பார்த்துருக்கீங்களா? அது போல் நம்ம வந்து இந்த மாதிரி ஆடி பெருக்குன்றதே நம்ம வீட்டில் வந்து தண்ணிக்காக ப்ரே பண்ணுறது தான். தண்ணி எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல நீர்நிலைகள், குளம், குட்டம், ஏரி இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே பூஜை பண்ணுவாங்க. அகல்லாம் எடுத்துகிட்டு போய்ட்டு அந்த தண்ணியில் விடுவாங்க. அது போல் அங்கே ப்ரே பண்ணால் ரொம்ப நல்லது. நமக்கு வந்து அந்த மழை நீர் வந்து வருஷம் வருஷம் கரெக்டாக பெய்யும், நம்ம கஷ்டப்பட மாட்டோம் அப்படின்றதுக்காக தான். ஸோ இந்த சிங்க்கெலாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டேப்பெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிட்டு இன்றைக்கி என்னால் முடிஞ்சது சிம்பிளாக ஒரு பூஜை. எப்போவுமே டெய்லியுமே சிங்க் எல்லாமே நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிடுவேன். பாத்திரம் மதியம் தான் வாஷ் பண்ணுவேன். காலையில் வேலை இருந்துச்சுன்னா காலையில் இவங்களெல்லாம் கிளப்பி விடவே எனக்கு டைம் ஆகிடுன்றதுனால மதியமாக வாஷ் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி இந்த இடத்தையும் அப்போயே கையோடய வாஷ் பண்ணிட்டோம்னா அங்கே க்ளீனாக இருக்கும். இப்படி தான் எப்போவுமே மெயின்டைன் பண்ணுறது. ஏன்னா பூச்சி அந்த சிங்க்லேருந்து கரப்பான்பூச்சி அதெல்லாம் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அப்படி தான் நான் ஃபாலோ பண்ணுவேன், பார்த்துக்குவேன். அதுக்கேற்ற மாதிரி இந்த நாப்தாலின் பால்ஸ்லாம் போட்டு வைப்பேன். ஸோ பூ வந்து பறிச்சுட்டு வந்தேன். இந்த டேப்பில் வைக்கிறதுக்காக தான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இந்த பூவை கட்டிட்டு அதை எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் சிம்பிளாக மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு விளக்கு கூட நம்ம ஏற்றி வைக்கலாம். அது ரொம்ப நல்லது. அரளிப்பூ இங்கே நிறைய கிடைக்கும் வெளியே, அதனால் அரளிப்பூ பறித்து போடுவேன். இது வந்து முருகருக்கு, துர்க்கைக்கு, அம்மனுக்கு இவங்களுக்குலாம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதான் விலை அதிகமாக இருக்கும் வெளியெல்லாம் வாங்க போனால். நமக்கு இங்கே செடியிலே கிடைக்குதுல்ல, அதனால் பறித்து கட்டி போட்டுருவேன். வீட்டுக்கு வந்து எப்போனா சாமந்தி, ரோஜா பூ இதெல்லாம் வந்ததுன்னா வீட்டு வாசலில் கொண்டு வந்தாங்கன்னா வாங்கி வச்சுப்பேன். ஆடி மாதன்றதுனால பூக்களோட விலையும் அதிகமாக இருக்கும். அந்தளவுக்கு ரேர், இங்கே யாருமே அவ்வளோ வர்றது இல்லை. வந்தாங்கன்னா பூலாம் வாங்கி எப்போவுமே ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவேன். இல்லை பாரிஸ் போனோன்னா கிலோ கணக்கில் பூ வாங்கி ஒரு கிலோ சாமந்தி, ஒரு கிலோ ரோஸு, இல்லை அரை கிலோ ரோஸு, அந்த மாதிரி பன்னீர் ரோஸு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு மாதத்துக்கு வச்சு யூஸ் பண்ணுவேன். பாரிஸ் போகும்போது தான் எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த பூவு, பழங்கள் குழந்தைக்கெலாம் நிறைய வாங்கிட்டு வருவேன் நான். ஸோ அதை வச்சு யூஸ் பண்ணிக்குவேன். அது மாதிரி சாமிக்கு தேவையான பொருட்கள், தசங்கம், சாம்பிராணிங்க, பால் சாம்பிராணி, இது எல்லாமே பாரிஸ்லேருந்து வாங்கிட்டு வருவேன். மோஸ்ட் ஆஃப் the things நான் பாரிஸ் போகும்போது வாங்கிடுவேன். நம்ம வீட்டு வெளியே தோட்டத்தை அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஆலிவேரா இங்கே நிறைய இருக்கும், கற்பூரவள்ளி, அதுக்கடுத்து இது வந்து இந்த ஏதோ ஒரு பூ தான், பாரிஜாத பூ அது. க இது வந்து நம்ம வீட்டில் வந்து நிறைய வந்து கருவேப்பிலை குட்டி குட்டியாக நிறைய செடி இருக்கும், வெத்தலை கொடி இருக்கும். முக்கியமான சில ஐட்டம் மட்டும் தான் வச்சுப்போம், இல்லைன்னா மற்றதெல்லாம் கழிச்சு விட்டுருவாங்க. இங்கே எலுமிச்சை மரம் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே குட்டி குட்டியாக இந்த துளசி கொ சாரி துளசி நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக வெத்தலை நிறைய இருக்கும், கருவேப்பிலை இருக்கும், நிறைய கருவேப்பிலை கன்று இருக்கும். அதுக்கடுத்து கனகாம்பரம் பூ இருக்கு இல்லையா, அதோட குட்டி குட்டியாக அந்த செடிகள் ரெண்டு மூணு இருக்குது. பூ கூட பூக்கும், இப்போ சீசன் கிடையாது. இங்கே ஒரு எலுமிச்சையான எலுமிச்சை கன்று இருக்குது, அது இப்போ தான் வந்திருக்கு. ஸோ அது அப்படியே இருக்கட்டும். ஒரு வேளை இந்த முருங்கை மரம்லாம் செத்து போச்சுன்னா அப்போ நம்ம எலுமிச்சை இருக்கு இல்லையா, அதை வந்து வளர்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், கருவேப்பிலை தூதுவளை பக்கத்துலேயே இருக்குது. ஸோ சில மூலிகையான ஐட்டம்ஸ் மட்டும் நாங்கள் வச்சுக்குவோம். இது வந்து கத்திரிக்காய் வந்தது, எட்டு கத்திரிக்காய் இருக்குது இதில், தெரியுதுங்களா? ரெண்டு பெருசாகிடுச்சு, மீதி எட்டு எல்லாமே குட்டி குட்டி குட்டியாக இருக்குது. பூ இருக்குது, அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக மொட்டு மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து மாடு கடிச்சிடுது, இல்லை ஆடு வந்து கடிச்சிடுது. எட்டு மொட்டு இருக்குது இதில், எட்டு கத்திரிக்காய் வருதா பார்க்கலாம். ரெண்டு வந்துடுச்சு. எல்லாமே சின்ன சின்ன மொட்டு மொட்டாக இதில் இருக்குது பூலாம். ஸோ இதை கொஞ்சம் பாதுகாக்கணும். அதுக்கப்புறம் நெல்லி மரம் ரெண்டு வச்சுருக்கோம், குட்டி அரை நெல்லிக்காய் மரம் தான் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் நெல்லிக்காய் எப்போ வரும்னு தெரியல, வந்ததுக்கப்புறம் நான் கண்டிப்பாக காட்டுறேன். இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா மதியத்துக்கு நான் இன்றைக்கி சமைக்கல, எங்கே போகிறேன்னா கோவிலுக்கு போகிறோம் சொன்னேன் இல்லையா, கோவில் vlogல என்ன டீட்டெயிலாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thank you.